ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இது வந்துட்டு நம்ம மூலிகை யாகத்துக்கான அப்டேட்டுங்க. வரப்போகிற வளர்பிறை பஞ்சமி, அதாவது மார்ச் மாதம் வர வளர்பிறை பஞ்சமி எப்போ வருதுன்னா உங்களுக்கு 4ஆம் தேதி அன்னைக்கு வருது. 3ஆம் தேதி ராத்திரி 7 மணியோட நீங்கள் பெயர்கள் கொடுக்குறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியுதுங்க. நம்ம வீடியோ இந்த 4 இயர்ஸாக தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு நவமூலிகை யாகம்னா என்ன, இதுக்கு எப்படி பெயர்கள் கொடுக்கணும், என்ன மாதிரி ப்ரொசீஜர் அப்படிங்கிறது தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும். நம்மளோட வராகமூர்த்தி சித்தரையை அவங்களோட ஆசீர்வாதத்தில் இது நடக்கிற ஒரு விஷயம், சரிங்களா? ஸோ வந்துட்டு நீங்கள் பேர்கள் கொடுக்குறவங்க கட்டாயம் உங்கள் ஊர் பேர் போட்டு அனுப்புங்க, சரிங்களா? ஏன்னா பேர்கள் கொடுக்குறவங்க நிறைய பேர் ஊர்கள் போட்டு ரெகுலராக அனுப்புகிறவங்களும் அனுப்புவாங்க. நீங்கள் புதுசாக பார்க்குறவங்க ஊர் பேர் போடுறதில்ல. நிறைய பேர்த்துக்கு தொடர்ந்து சொல்லிகிட்டே வரேன், மறந்துடாமல் கோரிக்கை அனுப்பும் போது ஊர் பேர் போட்டு அனுப்பணும், சரிங்களா? அது வந்து மறந்துடாதீங்க. அதே போல் நீங்கள் பெயர்கள் கொடுக்க வேண்டிய வாட்ஸ்அப் நம்பரும் நம்ம இதிலே கொடுத்துருக்கோம். நிறைய பேர்த்துக்கு இது என்னென்னு தெரிஞ்சுக்கணும், இல்லை நாங்கள் என்னென்னு நாங்கள் தெரிஞ்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணுவோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோலேயே வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம். அந்த நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்பிவிடணும். டைப் பண்ணி அனுப்பும்போது இதை பற்றின ஃபுல் இன்ஃபர்மேஷன் என்னங்க நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு என்ன ஏதுங்கிறத தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் வந்து நீங்கள் கொடுத்துக்கலாம், சரிங்களா? அதே போல் நிறைய சிஸ்டர்ஸ் வந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணியிருக்கீங்க, அக்கா என்னாச்சு, 4 நாளாக வீடியோ வரல, என்னாச்சு அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க, ஏன் போடலைன்னு. எங்கள் ரிலேட்டிவ் ஒருத்தங்க வந்து, அதாவது குடும்பத்தில் வந்து மூத்தவங்க ஒருத்தங்க, தாத்தா, அவங்க வந்து இறந்துட்டாங்க. அதனால் வந்து நான் அந்த டெத்துக்கு வந்து போகிற மாதிரி ஆயிடுச்சு. 4 நாள் கிட்டத்தட்ட அங்கேயே இருக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதனால தான் என்னால் வீடியோ வந்து கொடுக்க முடியல. ஸோ நிறைய மெசேஜஸ் வந்துருந்துச்சு, என்னக்காச்சு என்னக்காச்சு அப்படின்னு. அதனால தான், சரிங்களா? வேறு ஒன்றும் இல்லை. இப்போ நான் நார்மலாக ஆகிட்டோம், வீட்டுக்கு வந்துட்டோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இனி வந்து டெய்லி ரெகுலராக வீடியோ வந்துடும். ஸோ கேட்டிங்க, அதுக்காக வேண்டி அது சொல்கிற மாதிரி இருக்குது. இப்போ இன்றைக்கி வந்து நம்ம சொல்ல போகிற விஷயம் வந்துட்டு கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நிறைய பேர்த்துக்கு இப்போ நம்மளோட ரெகுலர் லைஃப்லேயே வந்துட்டு மேஜரான இஷ்யூஸ் உங்ககிட்ட என்ன நம்ம யார்ட்டையாவது போய் கேட்டோம்னாலே உங்களுக்கு என்னங்க பிரச்சனை இருக்குது, உங்களோட இந்த விஷயம் சரியாயிட்டா நார்மலாகிடுவோம் நீங்கள் எதை நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கனாலே அவங்க சொல்கிற ஃபஸ்ட்டு விஷயம் பணம் தாங்க பிரச்சனை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட பண விஷயம் வந்துட்டு நமக்கு ஈஸியாக சரி பண்ணலாங்க. நீங்கள் பண கஷ்டங்கிறதே நீங்கள் இனி யோசிக்கவே வேண்டாம். சில ஃபார்மாலிட்டிஸ், சில டெக்னிக்ஸ் எல்லாம் வந்து கரெக்டாக நம்ம ஃபாலோ பண்ணும்போது அந்த பண கஷ்டம் அப்படிங்கிறது நமக்கு துளி கூட இல்லாமல் போயிடும். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சித்தர்கள் குறிப்பில் கொடுத்துருக்காங்க. அது என்ன டெக்னிக் அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம சொல்ல போகிறோம். அதுக்கு முன்னாடி இப்போ நீங்கள் பிக்சரில் பார்த்துட்ருக்கீங்க இல்லையா, இது வந்துட்டு நம்மளோட சகோதரி வீட்டில் வராகி அம்மனோட முகம் வந்து தெரிஞ்சிருக்கு. எப்படின்னா இவங்க ஏதோ ஒரு சங்கடம் போல இருக்குது, அந்த சங்கடத்தில் உட்காந்து அழுதுட்டு ஃபீல் பண்ணியிருக்காங்க. அவங்க வீட்டு செவுத்துல VarahiAmman நான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்களுக்கு காமிச்சு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அந்த சிஸ்டர் சொன்னாங்க. இப்போ அதுதான் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். இதில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னாலே தெரியும், VarahiAmman ஃபோட்டோ வச்சுருக்காங்க. அதுக்கு கீழேயே அந்த செவுத்துல அம்மனோட முகம் வந்துட்டு அவங்க ரொம்ப சங்கடப்பட்டு ஃபீல் பண்ணும்போது நான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தைரியம் கொடுக்குற மாதிரி இருந்துச்சு அம்மாவோட முகத்தை அந்த இடத்துல பார்த்தோன்னே.
இத்தனை நாளும் நாங்கள் பார்க்குறோம், இந்த மாதிரி உருவம் வந்து எங்கள் வீட்டில் நான் பார்த்ததே இல்லை சிஸ்டர், அந்த இடத்துல அப்படி ஒன்று விஷயம் நடந்ததே இல்லை, ஆனால் அன்னைக்கு வந்து இப்படி நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்க சொன்னாங்க. வராகி அன்னையோட முகம் உங்களுக்கும் தெரியுதா, எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு கண்டிப்பாக சொல்லுங்கள். அதே போல் இதுவரை நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் இது மாதிரி போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலும் ஒரு லைக் கொடுங்க. இப்போ நான் சொன்ன மாதிரி நம்மளோட பண கஷ்டத்தை எப்படி ரொம்ப சுலபமாக வந்து சரி பண்ணலாம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இப்போ நம்ம எல்லாருக்குமே வந்து குளிகன் நேரத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. குளிகன் நேரத்தில் எந்த ஒரு நல்ல விஷயம் பண்ணாலும் அது திருப்பி திருப்பி ரிப்பீட்டடாக நம்ம வாழ்க்கையில் நடக்கும். நல்ல விஷயங்கள் மட்டுமே குளிகன் நேரத்தில் செய்யணும். இப்போ இது வந்து நம்ம வீட்டு கேலண்டரில் குளிகன் நேரம் எப்படி பார்க்கறது, எந்த டைமில் வரும் அப்படிங்கிறது ஃபஸ்ட் எல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா நிறைய பேர்த்துக்கு குளிகன் நேரம் எப்போ வரும் அப்படிங்கிறது தெரியாது. நம்ம கேலண்டரில் சாதாரணமாக பார்க்குற கேலண்டரில் நல்ல நேரம், ராகு காலம், யமகண்டம் இந்த மாதிரிலாம் கொடுத்துருப்பாங்க இல்லையா, அதே போல தான் குளிகை நேரம் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து நான் வந்து ப்ராக்கெட்டில் அண்டர்லைன் பண்ணி காமிச்சிருக்கேன், குளிகை நேரம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கு, குளிகன் நேரம்னு சொல்லி கொடுத்துருக்கோம். அந்த நேரத்தை தான் நம்ம வந்து கணக்கு வச்சுக்கணும். அப்படி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி குளிகை நேரம் 1லேருந்து 1:30 மணிக்குள்ளே, 1 to 1:30 அந்த அரை மணி நேரம் வந்து குளிகன் நேரம் இருக்குது. அதை விட்டிங்கன்னா 3 மணிக்கு குளிகன் நேரம் வந்து இருக்குது. அப்போது இந்த டைமிங்கில் நம்ம என்ன செய்யணும்னா, நீங்கள் யாருக்காவது ஒரு பணம் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த பணத்தை கொடுக்கறதுக்கான அந்த காசை வந்து நீங்கள் சேர்த்து வைக்கலாம். இப்போ பாருங்கள், நாளைக்கு கேலண்டர் நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். அதில் எந்த டைமிங் உங்களுக்கு காமிக்குது அப்படின்னா, உங்களுக்கு நாளைக்கு வந்துட்டு மதியம் உங்களுக்கு 12 to 1, ஒரு மணி நேரம் ஒரு டைம் இருக்குது. அதை விட்டிங்கன்னா 1 to 1:30, சரிங்களா, கண்டினியூவாக வருது உங்களுக்கு குளிகை நேரம். ஸோ இந்த மாதிரி நேரத்துலலாம் நீங்கள் யாருக்காவது ஒரு பணம் கொடுக்கணுமோ, இல்லை உங்களுக்கு பணம் யாராவது தர வேண்டி இருக்கோ, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இருக்குது. இல்லை வேறு ஏதாவது ஒரு நல்ல விஷயத்துக்காக வேண்டி நான் பணத்தை வந்து சேகரித்து வைக்கணும், சேர்த்து வைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கும் போது அந்த விஷயத்தை கூட நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். நீங்கள் கூகுளில் கூட அன்னன்னைக்கு டேட் போட்டு குளிகை நேரம் எப்போ வருது அப்படிங்கிறது கூட நீங்கள் தெரிஞ்சுக்கலாங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு உண்டியல் எடுத்துக்கோங்க, இல்லை ஒரு பாக்ஸ் மாதிரி ஏதாவது இருக்குது, நீங்கள் ஒரு டப்பா மாதிரி வச்சுருக்கீங்க, மணி பாக்ஸ் ஏதாவது வச்சுருக்கீங்கன்னா அதில் வந்துட்டு காசை சேர்த்து வைக்கணும். காசை சேர்த்து வைக்கணும் மீன்ஸ் நான் சொன்ன மாதிரி யாருக்காவது நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் சேர்த்து வைக்கலாம். இல்லை இந்த காசை வச்சு நான் வந்து ஒரு நகை வாங்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னாலும் நீங்கள் சேர்த்து வைக்கலாம். இல்லை இந்த காசை வச்சு தான் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறோம், ஒரு நல்ல விஷயத்துக்கு நான் பயன்படுத்த போகிறேன். ஏன்னா எல்லாத்துக்கும் நமக்கு தேவை காசு. இந்த காசை வச்சு தான் நம்ம எல்லாமே செய்கிறோம். அப்போது பணம் நம்மக்கிட்ட பெருகி வந்துட்டே இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த குளிகை நேரத்தில் அந்த பணத்தை வந்து நம்ம எடுத்து வைக்கணுங்க. இந்த முறையை நம்ம செய்யும் போது நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம கையில் ஒரு ஏலக்காய், ஒரே ஒரு துண்டு பச்சை கற்பூரம் சின்னதாக இருந்தால் போதும். இதை ஃபஸ்ட்டு குளிகை நேரத்தில் நல்லா குளிகன் கிட்ட நல்லா வேண்டிக்கோங்க. அதாவது நான் வந்து காசு சம்மந்தப்பட்ட விஷயம் செய்ய போகிறேன், எனக்கு அது நிறைய பெருகி வரணும், நான் ஒருத்தங்களுக்கு கடன் கொடுக்கணும், அந்த கடனை அடைக்கிறதுக்காக நான் சேர்த்து வைக்க போகிறேன், அந்த காசு எனக்கு பெருகி வரணும். இல்லைன்னா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட், ஒரு வீடு கட்ட போகிறேன், பணம் சேர்த்து வைக்க போகிறேன், எனக்கு அந்த பணம் பெருகி வரணும் அப்படின்னு நினச்சிட்டு ஒரு ஏலக்காய், ஒரு துண்டு பச்சை கற்பூரம் நான் சொன்னேன் இல்லைங்களா, அது ரெண்டையும் வந்து நீங்கள் அந்த உண்டியலில் வந்து நீங்கள் போடணும். இப்படி இது ரெண்டையும் வந்து போட்டதுக்கு அப்புறம் நீங்கள் காசு எடுத்து வைக்கணும், சரிங்களா? அதாவது நம்மளால் முடிஞ்ச தொகை, உங்ககிட்ட 5 ரூபாய் இருக்கா, 1 ரூபா தான் இருக்கா, 2 ரூபா தான் இருக்கா, எத்தனை ரூபாய் இருக்கோ அந்த ரூபாயை நல்லா மனசார குளிகன் கிட்ட வேண்டிட்டு அந்த குளிகை நேரம் முடியறதுக்குள்ளே நீங்கள் அந்த காசை எடுத்து வச்சிடணும். சரிங்களா? இது வந்துட்டு பல வகையில் நமக்கு அந்த அமௌண்ட்டை வந்து திருப்பி திருப்பி நம்மக்கிட்ட கொண்டு வந்து கொண்டு வந்து சேர்க்குங்க. நீங்கள் அந்த குளிகை நேரத்தில் எடுத்து வச்சு அது என்ன பண்ணுன்னா மறுபடியும் அந்த சான்ஸ் வந்து உங்களுக்கு கொடுக்கும். இப்போ நான் சொல்கிற இந்த மெத்தட் வந்து உங்களுக்கு சாதாரணமாக தெரிஞ்சாலும் நிறைய பேர் அந்த டெக்னிக்கெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. குளிகை நேரத்தில் நம்ம எந்த நல்ல விஷயத்த செஞ்சாலும் அது நல்லபடியாக திரும்பி திரும்பி நடக்கும் அப்படிங்கிறது அதான் ஒரு ஐதீகம். அதுவும் மெயினாக இந்த பணம் நகை சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு தான் இதை அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. நிறைய பேர் எனக்கு தெரிஞ்சவங்கலாம் பார்த்தீங்கன்னா அந்த நகை வாங்குறதுக்கு போகிறாங்கனாலே குளிகை நேரம் எப்போ வருது அப்படின்னு பார்த்துட்டு போய் நகை வாங்குவாங்க. ஏன்னா அப்போ வாங்கும்போது அந்த சான்ஸ் மறுபடியும் நமக்கு கிடைக்கும், மறுபடியும் ஒரு வாய்ப்பை கொடுக்கும், நீங்கள் மறுபடியும் பர்ச்சேஸ் பண்ணுவீங்க. இப்படி ஒரு வாய்ப்பு வந்துருக்கும். அதே மாதிரி பணம் அப்படிதான். ஒரு பணம் வந்து நீங்கள் சேர்த்து வைக்கிறீங்க அப்படின்னா அந்த குளிகை நேரத்தில் எடுத்து வைக்கும்போது அது என்ன பண்ணுவோம், மறுபடியும் நமக்கு ஒரு சான்ஸ் கொடுக்கும். ஸோ அதோட பெனிஃபிட்டே என்னன்னா குளிகை நேரத்தில் நம்ம என்ன செஞ்சாலும் அது நமக்கு திருப்பி திருப்பி வரும். நீங்கள் இதை வந்துட்டு ஜஸ்ட் ஒரு ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு வாரமாச்சு ரெகுலராக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம ஜஸ்ட் கேட்கும் போது இதெல்லாம் நாங்கள் எவ்வளவோ பண்ணியாச்சுங்க, இதுலலாம் ஒர்க் அவுட் ஆகலை, இதில் போய் நடக்க போதா அப்படியெல்லாம் நம்ம நெகட்டிவாக யோசிக்காமல் பரவாயில்ல இது ஒரு டெக்னிக் இருக்கா நம்ம செஞ்சு பார்ப்போமே அப்படின்னு நம்பிக்கையோடு இந்த விஷயமெல்லாம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு வாரம் இல்லையா ஒரு மாதம் நீங்கள் ரெகுலராக நீங்கள் செஞ்சு பாருங்கள். குளிகை நேரம் நமக்கு திருப்பி திருப்பி இந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நமக்கு கொடுத்துட்டே இருக்கும். அப்போ திரும்ப திரும்ப அந்த விஷயம் நம்மக்கிட்ட வருது அப்படின்னாலே உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் வந்துட்டே இருக்குது. ஏதோ ஒரு வகையில் நீங்கள் நினச்ச மாதிரி பணம் வந்துட்டே இருக்கும் தான் அதை நீங்கள் திரும்ப திரும்ப செய்வீங்க. ஸோ அந்த சான்ஸை கொடுக்கறது தான் குளிகை நேரம். அதனால் மிஸ் பண்ணாமல் அந்த விஷயத்த பண்ணுங்க. நீங்கள் அந்த நேரத்தில் காசு எடுத்து வைங்க. எவ்வளோ ரூபா வேணாலும் எடுத்து வைக்கலாம். எத்தனை நாள் வேணாலும் நீங்கள் பண்ணலாம். ஒரு வாரம் பண்ணலாம், 10 நாள் பண்ணலாம், ஒரு மாதம் பண்ணலாம். ரெகுலராக நீங்கள் பண்ணலாம். ஜஸ்ட் நீங்கள் கையில் காசு எடுத்துகிட்டு ஒரு பர்ஸு கூட, சின்ன ஒரு பர்ஸு வச்சுக்கலாங்க. உண்டியல் தான் வேணுங்கிறலாம் கிடையாது. சின்ன ஒரு பர்ஸும் கூட நீங்கள் வச்சுட்டு கரெக்டாக அந்த குளிகை நேரத்தில் ஒரு ஏலக்காயும் ஒரு பச்சைக்கற்பூரத்தையும் போட்டு உங்களால் முடிஞ்சான காசை வச்சுருங்க. சரிங்களா? ஏன்னா நீங்கள் வேலைக்கெல்லாம் போகிறவங்க இருப்பீங்க. அப்போ போகிற இடத்துல உண்டியல தூக்கிட்டு போயிட்டு இருக்க முடியாது. அதனால சின்ன ஒரு பர்ஸு வச்சு கூட நீங்கள் இந்த மாதிரி மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணலாம். கரெக்டாக குளிகை நேரம் நோட் பண்ணி வச்சுட்டு டெய்லியும் இது செய்யுங்க. அதுவும் எந்த ரூலும் இல்லாதன்றங்காட்டி தாராளமாக நீங்கள் பண்ணலாம். கோவிலுக்கு போய் கூட செய்யலாம். கோவிலில் போய் செய்கிறதா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ரூல் இருக்குது, உங்களுக்கே அது தெரியும். அது நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. கோவிலில் போய் உட்காடுறீங்கன்னா நீங்கள் இந்த நவகிரக சன்னதி இருக்கு இல்லையா, அங்கே சனி பகவான் பக்கத்தில் உட்காந்து நீங்கள் இந்த முறையை வந்து செய்யணும். நீங்கள் ஜஸ்ட் ஒரு வாரம் நீங்கள் செஞ்சு பாருங்கள். என்கிட்ட பணமே இல்லை அப்படிங்கிற புலம்பெல்லாம் தானாக காணாமல் போகுங்க. செம்ம சூப்பராக இது ஒர்க் அவுட் ஆகும். சரிங்களா? கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். பணம் வேணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். சரிங்களா? I think நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்குது. பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன்ஸில் நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.